ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாம்பழம், அதாவது மாங்காய் வந்து பாருங்கள், இந்த மாதிரி பழமும் இல்லாமல் காயும் இல்லாமல் செங்காயாக இருக்கிற போது நம்ம ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கிராமத்து சைடில் பார்த்திங்கன்னா சீசன் டைமில் பண்ணுவாங்க. இப்போ கேரளா சைடெல்லாம் கூட நிறைய பண்ணுறாங்க. இது வந்து வழக்கமாக எல்லா இடங்கள்லேயும் பண்ணுற மாம்பழ சீசனில் பண்ணுற இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து நம்மக்கிட்ட என்ன மாங்காய் இருக்கோ, அதாவது செங்காயாக எடுத்து நம்ம வந்து அதை வந்து இந்த மாதிரி தோல் நீக்கி நம்ம வந்து சீவி எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக இருந்தால் நீங்கள் முழுசாக கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டுக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். அதாவது காயும் பழமுமா பழுக்கிற ஸ்டேஜில் இருக்கிற இந்த மாதிரி மாம்பழத்தில் தான் பண்ணணும். இது செங்காயின்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து குட்டி சைஸாக இருக்கிறத வந்து லைட்டாக இந்த மாதிரி கீறி போட்டோம். பாக்கி வந்து பழங்கள் மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி போட்டோம். இந்த கொட்டை பகுதியை வந்து இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். வந்து சாப்பிடும்போது நம்ம வெந்ததுக்கப்புறம் ஈஸியாக எடுக்கலாம். எடுக்காமல் கூட நம்ம சாப்பிடும்போது தொட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர்ஃபுல் மாங்காய் பிடிச்சாலும் நீங்கள் அதில் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒட்டு மாங்காயில் தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் நாட்டு மாங்காய் 2 கிடச்சிது, அதுலேயும் அதையும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு என்னெல்லாம் போட்டு வேக வைக்கணும்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அடி கனமான ஒரு பாத்திரத்தை வந்து நீங்கள் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் இருந்தால் குக்கரில் கூட நம்ம வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம வந்து ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா சூடானோடனே நம்ம வந்து இந்த மாங்காயை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாங்காய் எல்லாம் அது உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி இதில் போடணுமோ மெத்தடில் நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த குழம்பு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ போட்டாச்சா. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்குறோம். இந்த 3 பச்சை மிளகாவையும் லைட்டாக ஒரு கீறு கீறிட்டு நீங்கள் இது உள்ளே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு கீறு கீறிட்டு நீங்கள் வந்து இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் எல்லாத்தையும் நல்லா வேக வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு மூடி மூடி நீ நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாங்காய் நல்லா குழையிற வரைக்கும் நல்லா வேகட்டும். இது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா வேகும் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர்லன்னா நீங்கள் வந்து ஒரு விசில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்புறமா நீங்கள் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, வந்து இந்த பாத்திரம் வந்து எங்கே வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா நங்கநல்லூரில் வந்து ஒரு ஷாப்பில் தான் வாங்கினது. அந்த ஷாப் நங்கநல்லூரில் போனீங்கனாலே அந்த இது சைடு இருக்கும்ல, இந்த ரோஜா மெடிக்கல், அங்கே உள்ள ஷாப்பில் தான் வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா வத்த குழம்பு, அப்புறம் இந்த கூட்டு வகைகள், பொரிச்ச குழம்பு, இந்த மாதிரி வகைகள் எல்லாமே பண்ணுறது சௌரியமாக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா அங்கே உள்ள ஷாப் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா நம்ம இப்போ வேக வச்சிடலாம். உப்பு வந்து ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாணலி வச்சு அதில் கொஞ்சமாக நீங்கள் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை ஊற்றி வெந்தயம் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா செவக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் செவந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெட் சில்லி வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. பெரட்டிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதே இதுலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சமாக நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே கொஞ்சமாக நீங்கள் வந்து பெருங்காய பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மூடி தேங்காய் திருவ போகிறோம். தேங்காய் திருவி இது கூட வச்சு 2 ஜீரகமும் வச்சு அரைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேங்காய் மூடி ஒரு மூடி அப்படியே நம்ம வந்து இந்த மாங்காய்க்கு வந்து அரைச்சி விட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரி தேங்காய் எடுத்து நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளநி தண்ணி இருக்குல்ல, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடைச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இளநி தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி அரைக்கிறச்சே நீங்கள் ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். சாம்பாராக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் வேஸ்ட் பண்ணிடாமல் நீங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணுறீங்கன்னா பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த தேங்காய் தண்ணியை வந்து நீங்கள் வந்து ஊற்றி அரைக்கிற அரவையில் அரைச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு பொருள் ஒன்று சேர்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம். வெல்லம் நல்லா கொஞ்சம் வெல்லம், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எதுக்கு நம்ம வந்து வெல்லம் சேர்க்குறோம் அப்படின்னா, வெல்லம் நீங்கள் சேர்க்காம கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்வீட்னஸ்ஸே போதும் அப்படின்னா வெல்லம் வந்து நமக்கு சப்போஸ் வந்து இதில் எதுலையாவது கொஞ்சம் இந்த கூட குறைச்சல் ஏதாவது இருந்தது அப்படின்னா புளிப்பு கிளிப்பு நமக்கு வெல்லம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும்.
ஏன்னா இதே மாதிரி தான் எங்கள் பாட்டி இந்த குழம்பு செய்வாங்க. அதனால தான் நானும் வெல்லம் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து தேங்காயை துருவி எடுத்துட்டோம். நம்ம அந்த ஒரு மூடி தேங்காயை துருவி நல்லா எடுத்துட்டோம். இதை இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா மூடி வச்சிடலாம். நம்ம இதை வந்து வேக வச்சு 15 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆஃப் அன் ஹவரில் வந்து இது நல்லா குழஞ்சிடும். வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய், நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய், அப்புறம் வந்து வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக அந்த வரமிளகா எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தேங்காய் தண்ணி ஊற்றி இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து குழஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா நம்ம தொட்டுக்கிற மெத்தடில் சூப்பராக குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த பேஸ்ட்டு, இதை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லா கலந்து விட்டு ஜாரை நல்லா வாஷ் பண்ணி இதோட கலந்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் ஒன்று சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா தயிர். அதாவது இந்த டம்ளர் 100 கிராம் டம்ளர். இந்த 100 கிராம் டம்ளரில் 3/4 டம்ளர் வந்து தயிர் வந்து நான் மெஷர்மெண்ட் பண்ணி அதே ஜார்லேயே நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து நம்ம அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காவோடு சேர்ந்து அந்த குழம்பு வந்து சூப்பராக கொதிச்சிருச்சு. நீங்கள் இப்போ தயிர் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விட வேணாம். நம்ம தயிர் சேர்த்தாதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். மிக்ஸி ஜாரையும் ஒரு அலம்பு அலம்பி நீங்கள் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த குழம்புக்கு வந்து ஒரு தாளிப்பு நம்ம போட போகிறோம். ரொம்ப அருமையான ஒரு தாளிப்பு. தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, 2 உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா எல்லாம் தாளித்து இதில் கொட்ட போகிறோம். அந்த தாளிப்பு தான் வந்து இந்த குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்மில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நிமிஷம் நல்லா நுரைச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வறுத்த அதே வாணலியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சூடானோன்னே வரமிளகா சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நான் சில சமையலுக்கு பெரிய கடுகு சேர்ப்பேன், சில சமையலுக்கு சின்ன கடுகு சேர்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய கடுகு தான் சில சமையலுக்கு வாசனையாக இருக்கும், அது வந்து ஹெல்தி கூட. சின்ன கடுகு வந்து வாசனை கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, அதனால பெரிய கடுகு சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கருவேப்பிலை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தேங்காய் எண்ணெயில் நல்லா வாசனையாக பொடிபடுது. சில பேர் வெந்தயம் கூட தாளித்து கொட்டுவாங்க. நம்ம அரைச்சி விட்டதுனால கசந்துட போகுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து வெந்தயம் சேர்க்கலை. உளுத்தம்பருப்பும் சேர்க்கலாம், நான் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க.
இந்த அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்புல கொட்டினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மாங்காய் புளிச்சேரி எரிச்சேரி எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் மோர் குழம்பு மாதிரி இருக்கும், மாங்காய் மோர் குழம்பு மாதிரி. இது வந்து பாட்டி செய்வாங்க, அதனால நானும் உங்களுக்கு செஞ்சு காட்டினேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள், அதையும் நம்ம ட்ரை பண்ணலாம். Okay friends, bye.